பத்திரிகையில் Sri Lanka Thawheed Jama'ath தீவிரவாத விசாரணை பிரிவில் ஒரு முறைப்பாடு செஞ்சதாகவும், உலமா சபைக்கு எதிரான அந்த முறைப்பாட்டில் தீவிரவாத விசாரணை பிரிவு உலமா சபையை சந்தித்து குர்ஆன் பிரதி ஒன்றை எடுத்து சென்றதாகவும், அப்படி எடுத்து செல்வதற்கு காரணம் தௌஹீத் ஜமாத் உலமா சபை என்ற அமைப்பு குர்ஆன் அடிப்படையில் இயங்கக்கூடியவர்கள் அல்ல என்ற செய்தியை சொன்னதனால் தான் இவ்வாறு நாங்கள் நடந்து கொண்டோம் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் அஜித் ரோஹன் அவர்கள் ஒரு தகவலை தெரிவித்ததாகவும் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறார்கள். இந்த செய்தியை பொறுத்தவரையில் கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து இதுவரை காட்டிலும் நாங்கள் பலவிதமான தாவா பணிகளையும் சமூக பணிகளையும் செய்து வருகிறோம். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் Sri Lanka Thawheed Jama'ath இஸ்லாமிய அமைப்புகளுக்கு எதிராக எந்த ஒரு இடத்திலையும் நாங்கள் புகார் செய்தது கிடையாது. தீவிரவாத விசாரணை பிரிவுல நாங்கள் போய் புகார் செஞ்சதாகவும் அந்த புகாரில் அவங்களுக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதாகவும் ஒரு தகவல் பதிவு செய்யப்பட்டதை வந்து நாங்கள் முற்றிலும் முழுதாக நிராகரிக்கிறோம். தீவிரவாத விசாரணை பிரிவுல மூன்று நாட்களாக நம்ம ஜமாத் சம்பந்தப்பட்ட முழுமையான தகவல்களை அவங்க விசாரிச்சாங்க. பாதுகாப்பு துறைக்கு தேவையான ஒத்துழைப்புகளை வழங்குறது எங்களோட கடமை, அதை நாங்கள் செஞ்சிருக்கிறோம். தௌஹீத் ஜமாத்துக்கும் உலமா சபைக்கும் மத்தியில் உள்ள வித்தியாசம் என்ன என்று கேட்ட நேரத்தில் தௌஹீத் ஜமாத் இரண்டே இரண்டு அடிப்படைகளை மட்டும் அடிப்படையாக இஸ்லாமிய மார்க்க அடிப்படையாக மார்க்க மூலாதாரங்களாக வச்சு செயல்படுகிறது. உலமா சபை உட்பட்ட ஏனைய அமைப்புகள் இஸ்லாத்தில் அடிப்படை மூலாதாரங்களாக குர்ஆன் ஹதீஸுடன் வேறு சில அடிப்படைகளும் அவங்க சேர்த்து வச்சிருக்கிறாங்க. நாங்கள் குர்ஆன் ஹதீஸ் என்ற அடிப்படையில மட்டும் இருந்து செயல்படுகிறோம் என்றுதான் நாங்கள் தகவல் பதிவு செஞ்சோமே தவிர இவர்கள் குர்ஆனுக்கு எதிராக செயல்படுறாங்க அவங்களுக்கு போய் நாங்கள் தகவல் பதிவு செய்ய வேண்டிய எந்த ஒரு தேவையுமே இல்லை. நாங்களே ஒரு விசாரணைக்கு போயிருக்கிறோம். விசாரணைக்கு போயிருக்கிற கூடிய நேரத்தில் நாங்கள் வாக்குமூலம் கொடுப்போமே தவிர அங்க முறைப்பாடு செய்யறதுக்குரிய வாய்ப்பு எப்பயுமே எங்களுக்கு கிடைக்காது. இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம போலீஸ் ஊடக பேச்சாளர் ஒரு தகவல் சொன்னாங்க என்ற அடிப்படையில பத்திரிகைகள் வந்து இது போன்ற செய்திகளை வந்து பரப்புறதை வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். தௌஹீத் ஜமாத்துன்னு மொட்டையா போட்டிருக்கிறாங்க. எந்த தௌஹீத் ஜமாத்துன்னு குறிப்பிடல. சும்மா வெறுமனே புகார் செஞ்சாங்கன்னு சொன்னா எந்த அடி மக்கள் மத்தியில முஸ்லிம்கள் மத்தியில ஒரு விதமான ஒரு சலனத்தை ஏற்படுத்துறதுக்காக வேண்டி இது போன்ற முயற்சிகளில் ஈடுபடுறாங்கன்றது நல்லா தெளிவா விளங்குது. பொதுபல சேனா என்ற அமைப்பு ஒரு பகிரங்க அறைகூவல் விட்டிருக்கிறாங்க குர்ஆன் சம்பந்தமா பேசுறதுக்கு. இந்த குர்ஆன் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தையில விவாத அறைகூவல்ல ஜம்மியத்துல் உலமா அந்த விவாத அறைகூவலை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவங்க வலியுறுத்தி கொண்டிருக்கிறாங்க. அந்த விவாத அறைகூவலை ஜம்மியத்துல் உலமா ஏற்றுக்கோங்க, நாங்கள் உங்களுக்கு ஜம்மியத்துல் உலமா சார்பாக நாங்கள் தௌஹீத் ஜமாத் இந்த விவாதத்தில் பங்கெடுப்பதற்கு தயார் என்று கடிதம் அனுப்புறதுக்கு நாங்கள் சூறா பண்ணி எங்களோட ஜமாத் தீர்மானம் ஒன்று எடுத்திருக்கிறோம். ஜம்மியத்துல் உலமாவோட தலைமையில ஜம்மியத்துல் உலமாக்கு கீழே Sri Lanka Thawheed Jama'ath விவாதத்தில் நாங்கள் பங்கெடுக்க போகிறோம் என்று அவங்களுக்கு உத்தியோகபூர்வமாக நாங்கள் கடிதம் மூலமா இன்று அறிவிக்க இருக்கிறோம்.